முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீனஸ் நகர் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் துணை மின் நிலையம் மற்றும் கழிவு வெளியேற்று நிலையத்தை பார்வையிடுகிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் ஜெகதீஷ் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் ஜெகதீஷ், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட முடிவுற்ற பல்வேறு திட்டப்பணிகளை துவங்கி வைப்பது, அதே போல புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது, நடைபெற்று வரக்கூடிய திட்டப்பணிகளை பார்வையிடுவது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் வந்து தற்போது ஈடுபட்டிருக்கிறார். அது முதல் கட்டமாக தற்போது வீனஸ் நகர் பகுதியில் அமைக்கப்பட்டு வரக்கூடிய துணை மின் நிலையத்தை அவர் வந்து ஆய்வு செய்து வருகிறார். இந்த துணை மின் நிலையம் மற்றும் கழிவுநீர் வெளியேற்ற நிலையம் ஆகியவற்றை அமைக்கும் பணிகளானது நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தற்போது ஆய்வு செய்து வருகிறார். அந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்து வருகிறோம். இதைத் தொடர்ந்து புதிய பள்ளி கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது, ஏற்கனவே அடிக்கல் நாட்டி கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய பள்ளி கட்டிடங்களை திறப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு செய்ய இருக்கிறார்.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.